தனுசு ராசியில் பிறந்த தொண்ணூத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தெட்டு பேருக்கு சரியான வாழ்க்கை துணை என்பது அமைய வாய்ப்பே இல்லை. ஆனால் உங்கள் தலைவிதிப்படி நீங்கள் தொண்ணூத்தெட்டு நடந்ததை பற்றி சந்தோஷப்பட மாட்டீங்க. அந்த ரெண்டு நடக்கலைன்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல கோவில், ஆன்மீக தரிசனங்கள் எப்படி எது எப்படியானாலும் உங்கள் வாழ்க்கை வண்டி ஓடிடும். வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது தனுசு ராசி. கல்வியை பற்றி பேசினோம். நினைத்த கல்வி படிக்க முடியலன்னா கூட படிக்கிற கல்வியில் நல்ல புத்தி வரும், நல்ல மார்க்கெல்லாம் எடுப்பீங்க. சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பயன்பட மாட்டாங்க, உங்களுக்கு உதவியாக இருக்க மாட்டார்கள். இது ஒரு தலைவிதி. உங்களுடைய வேலை தன்மையை பற்றி பேசணும், தாயாரை பற்றி பேசணும், உங்களுடைய தொழில், குழந்தைகளை பற்றி பேசணும். இப்போ முக்கியமான ஒரு தலைவிதியை பற்றி பேச போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பற்றின கேள்விகள் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்ன்ற பற்றின கேள்விகள் இருக்குமே ஆனால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி கன்சல்ட் பண்ணுங்கள். துல்லியமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை ப்ரிடிக்ஷன்ஸ் செய்து அதற்குண்டான தீர்வுகளையும் நீங்களால் சொல்ல முடியும். இப்போது கல்வியை பற்றின கேள்வியெல்லாம் முடிஞ்சு அடுத்தது முக்கியமான இடம் எதுன்னா திருமணம். தனுசு ராசியில் பிறந்த தொண்ணூத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தெட்டு பேருக்கு சரியான வாழ்க்கை துணை என்பது அமைய வாய்ப்பே இல்லை. அல்லது இளம் வயதிலே விவாகரத்து, இளம் வயதிலேயே வாழ்க்கை துணையை இழப்பது போன்ற விஷயங்களை தனுசு ராசி அன்பர்களே பார்க்க முடியுது. பல பேருக்கு பெண்ணாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கணவன் இருக்கான், பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, இல்லை கணவனே இல்லை. கணவன் இருக்கான், மனைவியவே மற்ற ஆண்களுடன் தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடிய கணவனாக இருக்கிறான். மனைவி மீது ஒரு பொசசிவ்னஸோ ஈடுபாடோ இல்லை. இல்லை இது பெண் தனுசு ராசிக்கு, இல்லை ஆண் தனுசு ராசி இருக்காரு. மனைவி என்ன பேசினாலும் எதை பேசினாலும் கணக்கு போடுறான்.
கணவன்கிட்ட எவ்வளோ பைசா இருக்குது, அதை எப்படி கனெக்ட் பண்ணி வாங்கலாம், அது உறவே இல்லை. ஏன்னா எல்லா உறவுலையும் லாப நோக்கோடு நம்ம பார்க்க முடியாது. உறவுகளில் பணம், பதவி, பேர் எல்லாத்துக்கும் மேலே சில உறவுகள் இருக்குது. உங்களை பெத்த அம்மா கணக்கு பார்த்துருந்தான்னு வச்சுக்கோங்க, பத்து மாதம் நம்மளே இங்கே எக்ஸிஸ்டே ஆக முடியாது. அப்படி ஆண்டவனோட படைப்பில் பணத்திற்கு அப்பாற்பட்டது தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த அவபாக்கியம் தனுசு ராசி பெண்களுக்கு மிக அதிகமாக இருக்கு. நல்ல கணவன்மார்கள் அமையாதது, தன்னை புரிந்து கொள்ளாத கணவன்மார்கள், தன்னை ஒரு பொருட்டாக மதிக்காத கணவன்மார்கள். அதே மாதிரி ஆண் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்ப பார்த்தாலும் என்ன ஒரு ஏடிஎம் மிஷினாக பார்க்கக்கூடிய மனைவிகள் இது இருக்கு. சத்தியம், இந்த தலைவிதி இருக்கு. உங்களுடைய எட்டாம் வீடு அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் உங்களோட ஆறாம் வீட்டில் உச்சம் பெறுவதனால் உங்கள் மனம் பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடிய தன்மை என்பது இருக்கும். எப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன். ஒரு ப்ராஜெக்ட்ல நூறு விஷயம் இருக்கு. தொண்ணூத்தி எட்டு விஷயம் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்கள் வாழ்க்கையில நடக்குது. ஆனா அந்த ரெண்டு விஷயம் நடக்கல. நீங்க என்ன பண்ணணும்? பரவாயில்லையே, கடவுள் தொண்ணூத்தி எட்டு விஷயம் நமக்கு நடத்தி கொடுத்துருக்காரு அப்படிதான் நினைக்கணும். ஆனா உங்கள் தலைவிதிப்படி நீங்கள் தொண்ணூத்தெட்டு நடந்ததை பத்தி சந்தோஷப்பட மாட்டீங்க, அந்த ரெண்டு நடக்கலைன்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. இது உங்கள் தலைவிதி. உங்கள் மனம் உங்களுக்கு எதிரியாக பல நேரங்களில் செயல்படும். உங்களுடைய பதினோராம் விதி, உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக சிம்மராசிக்கு அதிபதியாக சூரிய பகவான் வருகிறார். அவர் உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். என்ன பர்முடேஷன் காம்பினேஷன்ல நீங்க வாழ்க்கையில அடிபட்டாலும் தோத்தாலும் கீழே விழுந்தாலும் சோதனைகள்ல பட்டாலும் ஒரு நாள் நீங்க உயிரோடு இருக்கும் போதே மிகப்பெரிய உச்சத்துக்கு நீங்க வந்து உட்காருவீங்க. அதை நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க, மற்றவங்க பார்ப்பாங்க. இது உங்கள் தலைவிதி. இல்லை நீங்க மறைந்தாலும் உங்கள் பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு உங்கள் கடமைகளை முடித்துவிட்டு போவீர்கள். இது உங்களுடைய தலைவிதி பாக்கியம். உங்களுடைய பன்னிரெண்டாம் விதி, உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக கன்னிராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்திற்கும் வருகிறார். தொழில் செய்கிற இடத்துல, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல வாழ்க்கை துணை அமையக்கூடிய அவயோகம் உங்களுக்கு இருக்கு. ஏன் அவயோகம்னு சொல்றேன்னா, முதல்ல யோகமாக வரக்கூடிய வாழ்க்கை துணை தான் தொழில் செய்யக்கூடிய இடத்துல, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, லவ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு பையனை பார்க்குறீங்க, லவ் பண்ணுறீங்க. அந்த தான் ஆரம்பம். வாழ்க்கையுடைய பிரச்சனைக்கு மூலதனமாக அந்த சம்பவம் தான் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி புதன் யாரு? மாரகம் மற்றும் பாதகாதிபதி. அவர் தொழில் ஸ்தானத்திற்கு ஆட்சி பெற்று உச்சம் பெறுகிறார். எங்கோ ஒரு இடத்துல நிதானம் இல்லாம, பொறுமை இல்லாம, சரியா கம்யூனிகேட் பண்ண தெரியாம உங்கள் பணத்தை நீங்கள் இழக்கப் போகிறீர்கள். கேரண்டி கையெழுத்து போட்டோ மற்றவர்களுக்கு கடன் கொடுத்தோ பண நஷ்டத்தை பார்க்க போகிறீர்கள் என்பது தலைவிதி. உங்களுடைய பன்னிரெண்டாவது தலைவிதி. ஏழாம் இடத்திற்கு விட்டுருங்க. ஆறாம் இடம் ரிஷபராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்திற்கும் அதிபதியாக வருகிறார். நிறைய பணம் காசு நீங்கள் சம்பாதிக்க சம்பாதிக்க அதே அளவு எதிரிகளையும் நீங்கள் சம்பாதிக்க போகிறீர்கள் என்பது உங்கள் தலைவிதி. உங்கள் பன்னிரெண்டாவது தலைவிதி. உங்கள் ஐந்தாம் இடத்திற்கு வரக்கூடிய செவ்வாயே உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் அதிபதியாக வருகிறார். ஏதோ ஒரு காலத்துல உங்க பெத்த பசங்க உங்க தூக்கத்தை கலைக்க போறானுங்க அப்படிங்கிறது சத்தியமான தலைவிதி. உஷாரா இருந்துக்க வேண்டியது உங்க கடமை. அவங்கள்ட்ட இருந்து அதிகமாக எதிர்பார்க்காம இருக்கிறது நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கணும். இப்போ தலைவிதியை பத்தி பார்த்தோம். What you can expect, எதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். நல்ல வாழ்க்கை துணையை நீங்கள் எதிர்பார்ப்பது என்பது ஜாக்பாட், சிக்கிம் பூட்டான் நேபாள் லாட்டரி மாதிரி, வந்தா உண்டு, வரலன்னா இல்லை. ரெண்டு, புல்லட் பாயிண்ட் நம்பர் டூ, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நல்ல கோவில் ஆன்மீக தரிசனங்கள் எப்படி எது எப்படியானாலும் உங்க வாழ்க்கை வண்டி ஓடிடும். இந்த பணத்தினால ரோட்டுக்கு வர்றது, இந்த பிச்சை எடுக்கிற அளவுக்கு ஆறுது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்க வாய்ப்பே இல்லை. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு எப்படியும் வண்டி ஓடிடும். உங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் எல்லாம் மேலே தான் போகுமே தவிர கீழே வராது. மூணு, நண்பர்கள்னால மிகப்பெரிய அளவுக்கு துரோகங்கள் காத்து கொண்டிருக்கு, உஷார். மூணு, இதை எதிர்பார்க்கலாம். நாலு, எது எப்படி ஆனாலும் உங்கள் அப்பாவின் மூலியமாகவோ பூர்வீக அப்பா சம்பந்தப்பட்ட சொத்தின் மூலியமாகவோ அல்லது ஏதோ ஒரு நிலையில பதவிகளில் உட்காரக்கூடிய யோகம், வசதியாக வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்திற்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பெல்லாம் வரக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக இருக்கு. நாலு. அஞ்சு, எதை எதிர்பார்க்கலாம்? எத்தனை பணம் சம்பாதிச்சாலும் ஏதோ ஒரு ஸ்டேஜில் நீங்கள் இந்த பணத்தை காப்பாற்றாமல் விடுறீங்க அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். இது அஞ்சு. இப்போ நியர் ஃபியூச்சர், அடுத்த ஆறு மாதம் முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு உங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, முதலாவதாக பார்க்கும்போது உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடத்தில் கும்பராசியில் சனி பகவான் இருக்கிறார். நான்கில் ராகு, ஆறில் குரு உங்கள் ராசிநாதன். உங்களுடைய பத்து பத்தாம் இடம் கன்னிராசியில் கேது. அதாவது மூன்று நாலு ஆறு பத்து இந்த இடங்களில் கிரகங்கள் இருக்கு. ராசிநாதன் ஆறில் இருப்பதனால் நீங்கள் இப்பொழுது தற்சமயம் பெரிய முடிவுகளை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பா ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கணும். பயோ நானோ கிருமிகள்னு சொல்றோம். இந்த மாதிரி புது வகையான வியாதிகளால் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு. மூணு, வேலை செய்யக்கூடிய இடத்துல புதிய தொழில் புதிய இதுக்கு தடங்கல்கள் இருக்கும். அதே மாதிரி டாக்குமெண்டேஷன், கான்ட்ராக்டு, பேப்பரில் சைன் பண்ணும்போது மூணுக்கு அஞ்சு தடவை அதை பார்த்து டபுள் வெரிஃபை பண்ணி பண்ணுறது நல்லது. நாலு பாயிண்ட்டு. இப்போ ரெமிடிஸ்குள்ளே நம்ம வந்தோம்னா முதல் ரெமெடி தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ரெமெடி எப்படி எப்படி ஆனாலும் சரி, குரு பகவானுடைய ஆலங்குடி ஸ்தலம் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கு. அந்த ஆலங்குடி ஸ்தலத்துக்கு சென்று புதன்கிழமை இரவு தங்கி வியாழக்கிழமை காலையில் அபிஷேகம் செய்து மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வெளியில வந்து புளியோதரை மற்றும் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து தர்மம் செய்ய வேண்டும். இதுவும் ஐம்பத்தோரு பேருக்கு விநியோகம் பண்ணும். இரண்டாவது ரெமெடி, குறைந்தபட்சம் வாழ்க்கையில் ஒரு இரண்டு வருடத்துக்கு ஒரு முறையாவது மூன்று வருடத்துக்கு ஒரு முறையாவது ஷிரடிக்கு சென்று சாய்பாபாவை தரிசனம் செய்து வர வேண்டும். மந்திராலயம் செல்ல வேண்டும். ஆஞ்சநேய சுவாமியை தினமும் வழிபட வேண்டும். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதாம் அஜாத்தியம் பக்வதத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணத் பவேத். இந்த மந்திரத்தை தினமும் இருபத்தி ஓரு முறை ஜபம் செய்ய வேண்டும். அதே மாதிரி மூன்றாவது ரெமெடி, உங்களுக்கு நீங்க படித்த ஆசிரியர் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில் ஏதாவது தேவைப்படுது, அந்த ஒரு வயசான ஆசிரியராக இருக்காருங்க, அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா நல்லது செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். நாலாவது ரெமெடி, குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் இரண்டு முறையாவது கேதார்நாத் ஸ்தலத்திற்கு சென்று வர வேண்டும். ஐந்தாவது ரெமெடி, நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை செய்து, இப்போ எங்கள்கிட்ட கொண்டு வந்து வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ப்ரிடிக்ஷன்ஸை எங்களால் சொல்ல முடியும் அண்ட் ரெமெடிஸை சொல்ல முடியும். சுய ஜாதகத்தை பரிசீலனை செய்து முன்னோர்கள் சாபம் இருக்குமானான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான பிராயச்சித்தத்தை தேடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் அடைய முடியும், நிம்மதியை பெற முடியும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் என் உயிரினும் மேலான தனுசு ராசி நேயர்களே உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.